அவங்க அமுக்கினுக்கிறாங்க குஞ்சு முன்னு.
நோ நோ கவுர் கால்ல மாட்டிக்குது.
கை கவர் போட்டு போடு பொறுமை.
அப்பா ஓட்டாத.
கை கவராங்க போடு போடு.
ஹலோ
வரா அவ்வளோதான் முடிச்சுங்க. வரா
நாற்பது.
அங்கே வரோம்.
ஃப்ரீயா
கை கவர் ஒன்று விடு.
கை கவர் நான் முச்சா அந்த பிடிக்கிறீங்களா?
கயிறு உண்ணா, அந்த வடக்கவர் உண்ணா.
ஆ நீ நீ அவர் நீ
தலை வடக்கவர் உடியா? ஏ அந்த வடக்கவர் எடுத்து விடு.
இரு இரு அவுக்குறான்.
வடக்கவர் ரெடியா? ஆ ஏ மாடை ஃப்ரீயா புடி.
இல்ல இல்ல இங்கே கட்டுற மாட்டேன். இங்கே கட்டினானோ அது கூட்டத்துல இதுவும் சேர்த்து கட்டிடலாம்.
இப்படி மீனா இப்படி இப்படி புடி. ரெண்டு கவர் கட்டு.
அதுல வேணா அதுல அது உங்க ஏய் அது உங்க கை கரை பாத்தீங்களா?
ஏ அந்த கூட்டத்தை அது கூட்டத்தெல்லாம் அசால்ட்டா உடச்சிரும். அது விடுறோம்.
கை கரை அண்ணாச்சி கையில
ஆ திருப்பிட மாட்டா.
இப்படி தள்ளுடா. ஓ ஓ அந்த கவர் அப்படியே அது கட்டிடலாம்.
மாடு கை சுத்திருந்தாங்க திருப்ப.
திருப்பலாமா? ஏய் அது வரட்டா அண்ணன் மாறு.
சுத்திருந்தாங்கிற சுத்திருந்தாங்கிற நீ திருப்ப.
ஏய் அண்ணன் மாறு.
வள்ளத்துக்கு
ஆ
நான் சுத்தி நிக்கிறேன், நீ திருப்ப.
ஓ நான் சுத்தி இருக்கேன்.
மல்ல விடு.
கட்டாடி
திருப்பு திருப்பு.
அப்படியே கொஞ்சம் நீங்க. ஆ கையில ஃப்ரீயா விடு, அப்படியே ஃப்ரீயா விடு. கை கவர் இல்லடா.
ஆ ஏய் இப்படி நவுத்துற மாட்டேன்.
ஆ போதும் போதும் அப்படியே போதும்.
கை கவர் போட்டு கட்டி வரி வரும்.
நோ
ஆ
விடுடா.
ஃப்ரீயா விட்றா.
மாடு விடு ரமணா சார்.
ஏய் கம்முனு
ஏய் அப்படியே விட்டு
கம்முனு அடங்காதா.
மச்சான் சொல்லுங்களேன் மட்டும் அவுத்துரு.
கம்முனு, ஒண்ணும் இல்லை கம்முனு.
மாட்டாண்டா சலனா ரீடிங்க.
ஏன் நான் இஷ்டக்கிறேன்டா.
ஏய் படா பின்னாடி.
வா பின்னாடி வா.
சொல்லுங்க டேய்.
ரோடுக்காவா?
அடிபட்டுக்குது பாரு.
அது கட்டதுலேயே லைட்டாக கசிஞ்சு வந்துக்குது, ஒன்றும் இல்லை.
சாணி வைடா.
அது எகிரி குச்சி வந்துச்சுல்ல.
இப்போ சாணி வை கொஞ்சம்.
கழுத்திங்க போடாதா.
வேணாம் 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 இரு.
இப்படி எப்படி கூட
டேய் விஜய், பெரிய மாடு எங்க? ஆவேரி மாடு இதுல வலிக்கிற மாட்டேது.
சரி ரமணா, அது போய் நம்ம ஏற்றணும் அது.
மூணு ஏதுமே விட்டு வந்தே பாரத் நான். புல்லட் நான் மூணு புல்லட் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு செகண்ட் மூணு அதில் மொத்தம் பதினஞ்சு வண்டி. கைகார் ஒன்று அன்கிதையா? நாலாயிரம்.
ஏய் கம்முனுடா கம்முனுடா.
எந்த வழியில் வந்த?
கை ஒரு பாட்டியா வடகர் ரோட்ல.
யோ, அந்த சாகடியில ஏறி குதிச்சுட்டியா?
ஐயோ வேண்டாம் பாரு, நான் தான் ஃபர்ஸ்ட் ஏறி குதிச்சுது.
ஏய் கம்முடா. ஏய் அப்படிக்கா போகணும் கல்லு.
நான் பாதி தான் அப்படி தூக்கின பாரு, ஃபுல்லாக உள்ளே போயிடுச்சு.
இது நேரா ஏறிச்சா? நான் சைடா வந்துட்டேன், சைடா பார்த்தேன்.
நான் இதில் போயிட்டு வந்தேன்.
ஹலோ, ரெண்டாவது
ரெண்டு பேரும் வச்சு தூக்கி போட்டு வந்துட்டேன்.
எங்க
நான் ஒருத்தன் தூக்கி சாப்பிட்டேன்.
எங்க?